O P S sengottaiyan போறல ஆச்சரியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அது டைம் முடிஞ்சிருச்சு, பீரியட் முடிஞ்சிருச்சு, எங்கேயாவது போய் வண்டி ஏறணும், அது வேற. ஆனா பிடிஆர் இந்த அனிலுங்க அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க அப்பா யாரு, அவங்க தாத்தா யாரு, தியாகராயனா என்ன?
தியாகராய நகர்னா என்ன?
அதே மாதிரி இந்த பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது யாருடைய மனநிலை? சங்கியோட மனநிலை. அதே தான் மறுபடியும் இப்ப இங்க தவெக அதையே சொல்லுது. இப்ப இந்த மாதிரி லைனா கொண்டு வரது ஒரு ஆபத்தாவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னங்க இது வேற அப்படின்னு போயிடும்.
அண்ணன் பார்க்கும்போது என்ன நினைப்பாரு?
யாரு
பிடிஆர் அண்ணன் பார்த்துருந்தா அதை விடுங்க, sengottaiyan விடுங்க, தவெகவுக்கு ஒரு வருகை பிளஸ் தானேன்றான். ஒரு பிளஸ் தானே.
அவங்க ஏற்கனவே பாஜகவுல ஏதோ பாண்டிச்சேரியில முன்னாள் பாஜக எம்எல்ஏ வந்ததே ஒரு சீட்டு எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. டேய் பாண்டிச்சேரியில எம்எல்ஏ எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமாடா? தெருவு தாண்டாங்க எம்எல்ஏ. அந்த அது அதெல்லாம் நீங்க சும்மா வந்து சொல்லவே முடியாது.
அடி வாங்காதவங்க யார் இருக்கா?
எத்தனை பேர் எத்தனை வாட்டி நீக்கியிருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க கோவமா தான் ஆஹ் நீக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் வந்து சேர்த்துருவாங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் நீங்க எடுத்தா பெருசு அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நீக்கலையா நீக்கலையா?
நீக்கலையா? இவர் திரு விஜய் கிட்ட போனார்னா கரூர் மாதிரியான அசம்பாவிதம் நடக்காது, கரெக்டா லொகேஷனை தீர்மானிச்சு கரெக்டா கூட்டத்தை கொண்டு கொண்டு வந்துருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. பொருந்தது பாருங்க, மேட்ச் ஆகுது பாருங்க.
ஓ எனக்கு தாவேக்கால ஒரு பத்து பேர்கிட்ட போயிட்டு sengottaiyan இதுக்கு முன்னாடி என்ன அமைச்சரா இருந்தாருன்னு கேளுங்க.
சரி, இவங்க ரெண்டு பேரையாவது ஆளுமையா ஏத்துக்குங்க, ரெண்டு பேரையாவது ஆளுமையா ஏத்துக்கணும் இல்லையா?
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. வேணா நான் லயோலாமணி ஏத்துக்கிறேன். இந்த லாபிஸ் எல்லாத்தையும் விஜய் கூட கொண்டு போறதான். இந்த லாபிஸுக்கெல்லாம் என்ன பெருசா இருக்கு? பெரிய குளத்திலேயே மறுபடியும் ஓபிஎஸ் நின்னா ஜெயிப்பாரானா டப்பா டான்ஸ் ஆடும். ஆதவ் தான்.
அங்கேயும் ஆதவ் கட்டுப்பாட்டா தான் இருக்கணுமா அவங்க எல்லாரும்?
ஆமா, ஆதவ் பெரிய மிகப்பெரிய அரசியல்வாதி. அவரு ஒரு ஒரு ஆள். அவரே கட்சிக்குள்ள டம்மின்றது நாங்க ரெண்டு நாள் முன்னாடி எனக்கே தெரியும்.
இல்ல நீங்க
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தோழர் che Guevara இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
அதிமுகவில் இருந்த ரொம்ப பெரும் செல்வாக்குள்ள நபர்களில் ஒருவராக பார்க்கப்பட sengottaiyan தவெகவை நோக்கி நகர்கிறார் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இன்னொரு தரப்புல பன்னீர்செல்வம் அவர்களே இந்த வண்டியில ஏறுறதை விட நம்ம தவெக வண்டியில ஏறிடலாம் அப்படின்னு முயற்சி நடக்கிறதா பார்க்கப்படுகிறது. இதை விட சிறப்பு என்னன்னா, கடந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக இந்த பக்கம் நம்ம பிடிஆர் அவர்கள் சால்வலா போட்டுட்டாரு, தாவேக்கால போறாருன்னு. இதெல்லாம் அடுத்து என்னவா நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது?
அதாவது
வியாழனா, வெள்ளியா, சனியா, ஞாயிறா, எப்ப எதிர்பார்க்கலாம்?
இது இது இதெல்லாம் பார்க்கும்போது ஓபிஎஸ் sengottaiyan போறல ஆச்சரியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அது டைம் முடிஞ்சிருச்சு, பீரியட் முடிஞ்சிருச்சு, எங்கேயாவது போய் வண்டி ஏறணும், அது வேற.
சரி,
ஆனா பிடிஆர் போற அவரு அவரோட பேக்ரவுண்ட் இந்த அனிலுங்க அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க அப்பா யாரு, அவங்க தாத்தா யாரு, தியாகராயனா என்ன, டேய் காலை உணவு திட்டம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா, அது யாருன்னு தெரியுமாடா, என்ன இவங்கெல்லாம் நம்ம பேசி புரிய வைக்க முடியாது.
தியாகராய நகர்னா என்ன? ஆமா,
சரி அதெல்லாம் விடுங்க. பிடிஆர் இருக்கார்ல, நீங்க சும்மா அவர் என்ன, நீங்க எனக்கு ஏதாவது சில பல கோடி தெரியா உங்க கட்சிக்கு வரேன்னு சொல்லக்கூடிய ஆளா அவரு?
இல்ல, ஊடகங்கள் அவர் பண்ண சம்பவம் எவ்வளவு இருக்கு நம்ம பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா?
உட்காந்து அவர் அதான் எனக்கு பேசினாலே டேட்டாவோட தான் பேசுவாரு. தம்பி அந்த சைடு போயிரு, நான் பேசுறது உன் தலைவனுக்கே புரியாது, நீ எல்லாம் இந்த பக்கம் வராதுன்னு சொல்ல. எனக்கு அந்த காஞ்சிபுரத்துல ஒரு இது மகாபலிபுரம் நடந்துச்சுல, இவனு பேர் பேர் மாத்தி ஒட்டிட்டாங்க, பிடிஆர் வரான்னு போட்டாங்க.
ஆமா.
கடைசியில பார்த்தா சிடிஆர் தான். அந்த மாதிரி இவன் வரலாறு தெரியல இவங்களுக்கு. வேற ஏதாவது திமுக ஏதாவது வேற அமைச்சர் பேர் சொன்னா கூட சரின்னு யூகிக்கலாம். யாரு அடிக்கிற, அதாவது இது சங்கி மனப்பான்மை.
ஓ, இது பெரிய ஆபத்து இருக்கு இல்லையா?
நம்ம சிரிக்கிறோம்ல,
உள்ள ஆபத்து இருக்கு, விஷத்தன்மை இருக்கு இதுல.
சங்கி மனப்பான்மை. ஏன் சி பிடிஆர் வந்து ஒரு நேர்மையான அரசியல்வாதி, மாற்று கருத்து இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிடிஆர் யார் தூக்கி பேசுனா?
சீ சீமான் பேசியிருக்காருங்க பல இடங்கள்ல,
சங்கி சீமான் பேசினாரு, சங்கி பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? கட்சியிலேயே ச ஓட்டுக்கு காசு கொடுக்காத ஒரு ஆளு, மற்றவங்களாம் காசு கொடுத்தாங்க, உன்ட்ட ஆதாரம் இருக்கான்னா கொடுத்துருப்பாங்க, ஏன் நீ கொடுக்கலையா?
அவர்தான்.
நான் நாங்கள் கொடுக்கல, சும்மா ஒரு இதுல பேசுறது.
சரி.
அப்ப பிடிஆர் அவங்க சொல்ற முப்பதாயிரம் கோடின்னு ஒரு ஆடியோ தூக்கிட்டு வந்தாங்க, அது நிக்கவே இல்லை அந்த ஆடியோ.
ம் ம்
இது பாருங்க நேர்மையான ஆளு, இது மாதிரி பாருங்க, இவரை இவரை ப்ரொமோட் பண்ண ஒரு டீம் இருக்கு. இப்ப மறுபடியும் அதே ஆயுதத்தை கையில எடுக்கிறது யாரு? அதே மாதிரி இந்த பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது யாருடைய மனநிலை? சங்கியோட மனநிலை. அதே தான் மறுபடியும் இப்ப இங்க தவெக அதையே சொல்லுது. இப்ப இந்த மாதிரி லைனா கொண்டு வரது ஒரு ஆபத்தாவே நம்ம பார்க்கலாம்.
ஓ,
இவரெல்லாம் போவே மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உறுதியா சொல்லலாம். வேற யாரையாவது யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அதிருப்தியில இருக்காருப்பா போலாம்பா அப்படி சொல்றது வேற. நீ யார சொல்றேன்னு ஒரு விவஸ்தை வேணாமா? ஆஹ் அவர் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா? டே அவருக்கு அரசியலே இல்லைனாலும் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு. அவர் எந்த நாட்டுல என்ன பொறுப்புல என்ன வேலை செஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் இங்க போய் விக்கிபீடியா பார்த்தாலே தலை சுத்திடுவாங்க. விக்கிபீடியால இல்லாமலே பல டேட்டா இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து இவன்ட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது
என்ன என்ன இலக்கு இது? என்ன இலக்கு? இல்ல, எது அரசியல்ல போடுற எதுவுமே ஒரு காய் ஏதோ அதிர்வலை ஏற்படுத்தும்ல.
சும்மா. அதாவது இது திமுகவுல எந்த சலசலப்பையும் உருவாக்காது. திமுக பாங்க ஆடா போங்க. இப்ப நான் நான் இப்ப தி இப்ப நான் இதை பார்த்தோன்னே எப்படி சிரிச்சேனோ அது மாதிரி சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
அப்புறம் தெரிஞ்ச ஏன் இப்படி பண்றாங்க?
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னங்க இது வேற அப்படின்னு போயிடுவாங்க.
அண்ணன் பார்க்கும்போது என்ன நினைப்பாரு?
யாரு
பிடிஆர் அண்ணா பார்த்திருந்தாரு.
அவர் கேரே பண்ணிக்க மாட்டாருங்க. நீங்க அவர் ஆன்லைன்ல இன்டர்வியூ நான் எடுத்திருக்கேன் கொரோனா டைம்ல. அவரெல்லாம் எனக்கு அவருக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. கொரோனா டைம்ல ஃபுல்லா ஜூம் மீட்டிங் தான்.
சரி
அப்ப நான் வந்து கேட்டேன், சார் இந்த மாதிரி நீங்க சொல்ற டேட்டா படி பார்த்தா நார்மலா கொரோனாக்கு முன்னாடியே நார்மலான ஒரு ஒரு நாள் உயிரிழப்புகள்னு ஒன்று தமிழ்நாட்டு இருக்கும்ல, அது கூட இப்ப இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதாவது கொரோனாவால உயிரிழந்தவங்களுடைய பட்டியல் ஒன்று இருக்கு, கொரோனாக்கு முன்னாடி ஒரு நாள் சராசரியா ஒரு இருக்குல்ல, இருக்காதா சார் நீங்க சொல்றத பார்த்தா அப்படின்னு அவரு அட என்னங்க நீங்க இப்ப பாருங்கன்னு சொல்லி டேட்டாவை பேசுறாரு பேசுறாரு சுகர் பேஷண்ட் இவ்வளோ, பிபி பேஷண்ட் இவ்வளோ, விபத்துகள் இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா அடுக்கிறாரு.
சரி, அந்த சதவீதத்தை சொல்றீங்க.
நான் அப்பு அப்படி பார்த்த மனுஷன் ஒரு ஐயோ என்னடா அது. அப்புறம் ஒரு வாட்டி மாஸ்க்குக்காக ஒரு கேள்வி வருது, என்னங்க இந்த மாதிரி மாஸ்க் வந்து பூ போட்ட மாஸ்க் இந்த மாதிரி மாஸ்க்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னு.
சரி,
அவங்க ஒய்ஃப் வந்து ஃபாரினர். அவர் சொல்ற, ஏங்க இதெல்லாம் சும்மாங்க, என் ஒய்ஃப் எனக்கு ஆசையா இப்போ தச்சு தருவாங்க, நான் போடுவேன், ஏன் விருப்பம் அப்படின்னு டக் லைஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துட்டு போயிரு, ஆடா போங்கடா அப்படின்ட்டு போயிரு. இவங்க கீழே இருக்க ஆளுங்களை புதுசாக அந்த அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகிற அந்த புது ஆளுங்க இருக்காங்களா, அவங்க எல்லாம் பார்த்த உடனே பிடிஆர் பிடிஆர் வரப்போறாரு, வரப்போறாரு வரப்போறாரு அப்படின்னு ஒரு மன ஆறுதலுக்கு இந்த மாதிரி வதந்திகளை பரப்பி விடுறது.
பிடிஆர் பேர் பெருசா இருக்கு, பிடிஆர் எம்ஜிஆர் அந்த மாதிரி, டிஆர் அந்த மாதிரி.
ரெண்டாவது நம்ம ஒரு இயல்பா ஒன்று பார்க்கணும், sengottaiyan வெளியில வந்ததனுடைய இலக்கு என்ன?
அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், ஒரு கால அடிப்படையில வேலை செய்ய போறோம் அப்படின்னு.
தாவேக்காவில இருந்து ஏன் ஒருங்கிணைக்கணும்? தாவேக்காவில இருந்து ஏன் ஒருங்கிணைக்கணும்? தாவேக்காவில இருந்து ஏன் அவர் ஒருங்கிணைக்கணும்? நீங்க சொல்ற ஒரு தியரியை புரிஞ்சிக்க முடியல.
ஆனா இப்படி ஒண்ணு இருக்குல்ல, இப்ப தாவேக்கால sengottaiyan நகர்றாரு அப்படின்னா இப்ப அதிமுக தாவேக்கால எதிர்பார்ப்பாங்களே, பாருங்க அதிமுகல இருந்து செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் வந்திருக்காரு அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
அதாவது நார்மலா எந்த ஒரு ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லாம ஒருத்தர் அதிமுகவுல இருந்து விலகி இதுக்குள்ள வந்துட்டாருன்னா, இந்த அன்வர் ராஜாவோ இல்ல மனோஜ் பாண்டியனோ இந்த மாதிரி வெளியே டக்குன்னு வெளியே வந்து உள்ள போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவர் ஒரு பெரிய அளப்பறையை காமிச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, எங்களை வந்து தூண்டி விடுறது பாஜக இல்லைங்கிறாரு, அப்புறம் பாஜகங்கிறாரு, இப்படி பல தியரியெல்லாம் பேசிட்டு இப்ப மறுபடியும் இவர் வந்து தாவேக்காவில இணைகிறாருன்னா இவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அதை விடுங்க, sengottaiyan விடுங்க, தாவேக்காவுக்கு ஒரு வருகை பிளஸ் தானேன்றான், ஒரு பிளஸ் தானே.
ம் அவங்க ஏற்கனவே பாஜகவில் ஏதோ பாண்டிச்சேரியில முன்னாள் பாஜக எம்எல்ஏ வந்ததே ஒரு சீட்டு எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. டேய் பாண்டிச்சேரியில இப்போ எம்எல்ஏ எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமாடா? தெருவு தாண்டாங்க எம்எல்ஏ. இவன் நம்ம அந்த அளவுக்கு தான் அவங்களோட இது இருக்கு. அப்ப இங்க sengottaiyan போறாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அவர் சைட்ல இருந்து அபிஷியலா வரல, போறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி, அசிங்கமா இருக்கும்.
வரல வரல வரல. ஓ
அது இப்ப போறது ரொம்ப மோசமான தன்மை. அவரே அவருடைய அரசியல் கடந்து வந்த பாதையை குழி தோண்டி புதைச்சுக்கிறதுக்கு சமம்.
இல்ல, ஏதாவது ஒரு அரசியல் செஞ்சாகணும் இல்லையா? கரைவெட்டி கட்டி கட்டி பழக்கப்பட்டவங்க.
சும்மா எடப்பாடி பழனிசாமி அவர் மிரட்டி பார்க்கலாம், சும்மா மிரட்டி பார்க்கலாம், நான் போயிருவேன் அப்படின்னு மிரட்டி பார்க்கலாம்.
ஓ,
ஆஹ் இன்னொன்று ஓபிஎஸ் அவருடைய பையன் வந்து விஜய் கட்சியில சேர போறதா ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தகவல் வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் சேரல சொல்லிட்டாங்க.
கட்சி தொடங்கின உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜய் ஃபேனு அப்படின்லாம் சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க.
சரி,
ஏன்னா இப்போ வரைக்கும் சேரல. ஆஹ் இப்போ இன்னொரு ஓபிஎஸும் போய் சேர போறாரு அப்படின்னு என்ன என்ன இப்போ அங்க போய் உட்காந்துட்டு
இல்ல பண்ருட்டியார் விரும்புறாரு, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க பல.
ஓ அதாவது sengottaiyan எம்ஜிஆர் காலகட்டத்துல இருந்து எம்ஜிஆர் கூடவே இருந்து வந்தவர்.
அதே நேரத்துல அதிமுகல அம்மாவால நீக்கப்பட்டவரும் கூட இல்லையா இடையில
நீக்கப்ப அம்மாவால நீக்கப்பட்டவர்னா எல்லாருமே நீக்கப்பட்டவங்க தான். அந்த அது அதெல்லாம் நீங்க சும்மா வந்து சொல்லவே முடியாது.
அடி வாங்காதவங்க யார் இருக்காங்க?
எத்தனை பேர் எத்தனை வாட்டி நீக்கியிருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க கோவமா தான் ஆஹ் நீக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் வந்து சேர்த்துருவாங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் நீங்க எடுத்தா பெருசு அப்படி ஓடிக்கிட்டே இருக்கே. எடப்பாடி பழனிசாமி நீக்கலையா நீக்கலையா தோத்துட்டாருன்னு சொல்லி நீக்கலையா கோவத்துல விசாரிக்கலையா?
நீக்கலையா? இதே திரு விஜயை கூட்டு விசாரிக்கலையா? விசாரிக்கலையா?
அதெல்லாம் வந்து அம்மாலாம் வந்து ஒரு ஆளா வந்து இது பண்ணிக்கூடாது. நீங்க அது ஒரு மிலிட்ரி ஏஜென்ட் மாதிரி அதை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க.
ஆனாலும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதாவுடைய பயண திட்டங்களை தீர்மானிக்கிறத, லொகேஷனை தீர்மானிக்கிறதுல sengottaiyan க்கு பெரும் பங்கு இருக்கு. இவர் திரு விஜய் கிட்ட போனார்னா கரூர் மாதிரியான அசம்பாவிதம் நடக்காது, கரெக்டா லொகேஷனை தீர்மானிச்சு கரெக்டா கூட்டத்தை கொண்டு கொண்டு வந்துருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
பொருந்தது பாருங்க, மேட்ச் ஆகுது பாருங்க.
ஸோ எனக்கு இது என்னன்னா, இது யாருதான்
லொக்கே மேப் போடுறது தானேங்க பிரச்சனை, தாவேக்கல மேப்பு தானே பிரச்சனை. மேப்புக்கு ஒரு ஆள் வந்துட்டார்ல,
பிரச்சனை? மேப் இல்லைங்க, எப்படி சொல்றது,
டிரைவர் பிரச்சனைன்னாங்க நடுவுல, அவர் தாமதமா வண்டி ஓட்டிட்டு போயிட்டாரு டிரைவர் அப்படின்னு.
ஒரு ஒரு கமாண்டு, ஒரு கமாண்ட் அவ்வளவுதான். அந்த கமாண்டுக்கு அங்க இருக்கவன் அடிப்பணியணும். அது ஒரு நம்பிக்கையிலையோ இல்லை பயத்துலையோ ஏதோ ஒன்றுத்துல அவன் நிற்கணும். அதுக்கு நீங்க எத்தனை அஸ்திரம் எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்டு இருபத்தெட்டு பேர் பேர் பட்டியல் முடிச்ச உடனே முன்னாள் காவல்துறை அதிகாரிகள்லாம் கொண்டு வரீங்க. இந்த மாதிரி அடுத்து நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்துறீங்க. அந்த கூட்டம் தான் தமிழ்நாடு முழுக்க இனிமே சுற்றுப்பயணத்தை தீர்மானிக்கும்னு சொல்றீங்க. அவங்கள அந்த கூட்டத்தில் விஜய் கலந்துக்கல வச்சு பண்றீங்க.
ம்.
அவங்க இனிமே பண்ணுவாங்களா? இடம்லாம் தேர்வு செய்யறதுலேருந்து ஸ்டாம்ப் இடலாம். அடுத்ததா ஹெலிகாப்டர் துபாயில போய் வாடகைக்கு எடுக்க போறேன்னு ஒரு செய்தி வருது. இப்ப sengottaiyan. அப்ப கடைசி வரைக்கும் நீங்க வெளியில இருக்க ஆளுங்களை தான் நம்புறீங்களே தவிர சொந்த கட்சி தொண்டர் முன்னாடி விஜய் பாரு, நீங்க பாருங்க, தயவு செய்து நான் வரேன், இந்தந்த பகுதிகளில் இருந்து மட்டும் வாங்க, மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர் தயவு செய்து உறுதிப்படுத்துங்க, உங்க ஏரியால இருந்து யாரும் வரக்கூடாது, நீங்க உறுதிப்படுத்துங்க, யாரும் போகக்கூடாது இப்படின்னு சொன்னா இது நடக்குமா நடக்காதா?
ஓ
நீங்க அதிமுக அதிமுக ஒரு கட்சி நடக்கணும் நடக்கணும்.
நடக்கணும் நடக்கணும்.
அதிமுகன்னு ஒரு கட்சி, அதிமுகவுடைய மாநாடு நடக்குது. இப்ப இந்த பகுதியில இருந்து ஒரு வேன் போகுது, அந்த வேனுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பாங்க இருப்பாங்க.
ஆமா நிச்சயம்.
அங்க போய் மாநாடு முடிஞ்ச உடனே அந்த பொறுப்பாளர் வேன்ல எல்லாரையும் ஏத்துவார். பா பைக்ல நம்ம ஏரியால இருந்து பைக்ல வந்தவங்களா எங்கப்பா எல்லாம் வந்துட்டீங்களா தம்பி, எல்லாம் ஹோட்டலுக்கு வாங்க, ஊர் எல்லையில ஒரு ஹோட்டல் இருக்கு சாப்பிடுங்க, ஆ சாப்பிட்டியா தம்பி, கரெக்டா வீட்டுக்கு போயிடணும்ப்பா, பா எல்லாம் வேன்ல போகணும்னு கூட்டு போவார்.
ஆமா ஆமா. ம் ம்
இந்த கட்டமைப்பு தாவேக்கால வந்துருச்சுன்னா இது எதுவுமே இருக்காது.
இருக்காது. ம்.
இதை உருவாக்குறதுக்கு நீங்க வெளியில இருந்து உள்ள இருந்து எல்லாம் எல்லாம் வேணாம்.
இல்ல sengottaiyan மாதிரியான அனுபவமிக்க ஒரு ஆள் கூட இருப்பது பலம் தானேங்க.
இதுக்கு அனுபவம்லாம் வேணாங்க. கூட்டத்தை கூட்டு வந்து வீட்டுக்கு பத்திரம் அனுப்புறதுக்கு அனுபவமே வேணாம்.
இல்ல சரி, இல்ல பாக்குற மக்கள் என்னவா இருப்பாங்கல்ல, அவங்க அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா, நம்ம கூட ஒரு நபர் இருக்காரு, நம்பிக்கையான ஒரு ஆள் இருக்காரு.
தாவேக்கால ஒரு பத்து பேர்கிட்ட போயிட்டு sengottaiyan இதுக்கு முன்னாடி என்ன அமைச்சரா இருந்தாருன்னு கேளுங்க.
டஃபா இருக்கு
அதுக்கப்புறமா வந்து அவர் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போட்டிருக்க ஒரு பெரிய அரசியல்வாதி வயசானவர்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அது சொல்லுவாங்க. சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் தம் முதல்வராக இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர், அவர் கூட போறார் இல்லையா? வருங்கால முதல்வரோடு இணைகிறார் ஒரு துணை முதல்வர்னு பார்க்கலாம் இல்லையா?
பன்னீர்செல்வத்து கூட யார் போறா இப்ப? அப்படி ஒண்ணு வச்சா நான் அடுத்த வாதம் வருது இல்லை. பன்னீர்செல்வம் கூட இருக்கவங்களே தனியா போறாங்க இப்ப. அதனால அவரும் இப்ப வேற ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு போறாருன்னு நம்ம வச்சுக்கலாம். நீங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆளுமை போகுது, விஜய் கூட போகுது, அதுவும் கரண்ட் கரண்ட்ல பீக்ல இருக்க ஒரு ஆளு
என்னங்க பெரிய ஆளுமை பிடிஆர்னு சொன்ன வாய்ப்பே இல்லைன்ட்டீங்க நீங்க, கதவை மூடிட்டீங்க.
பிடிஆர், அது உறுதியான ஒண்ணு நிச்சயமா நான் ஏதாவது சொல்றேன். பிடிஆர் எல்லாம் போறதுக்கெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்க முடியாதுங்க. அதெல்லாம் சீரியஸ் சிரிப்பு தான் வரும் நமக்கு.
சரி, இவங்க ரெண்டு பேரையாவது ஆளுமையா ஏத்துக்குங்க, ரெண்டு பேரையாவது ஆளுமையா ஏத்துக்கணும் இல்லையா நம்ம?
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. வேணா நான் லயோலா மணி ஏத்துக்கிறேன்.
வேணா ராஜமோகன் எடுத்துக்கிறேன்,
ஏற்கனவே நம்ம பக்கம் நம்ம சேனல் பக்கம் வரமாட்டார்ல வேளாண்மை,
வரமாட்டாரா?
அதான் வருத்தப்படுவாரு. இது அவரோட கருத்து, நீங்க நீங்க பதில் சொல்லணும். அதுக்கு நீ கடமை, நான் கடமைப்பட்டிருக்கேன் இது சம்பந்தமா உங்ககிட்ட பேசுறதுக்கு, அது மட்டும் உண்மை. பட் ஆனா பொலிட்டிக்கலா மூன்று மாத காலம் தேர்தல் இருக்க நேரத்துல இன்னும் பலர் வந்து இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? தாவேக்கால பலர் போறதுக்கு வாய்ப்பு, அது இயல்புதான்.
அது எல்லா கட்சியிலுமே இருக்கும், இயல்பு தான். அது எல்லா கட்சியிலுமே இருக்கும். அதுல நீங்க எந்த மாற்று கருத்தும் இருக்காது.
ம்
பொதுவா எல்லா கருத்துலயும் இருக்கும். விஜயோட யார் ஏ சேர்றாங்கன்றதா. முதல்ல விஜய் மீது நம்பிக்கை வரணும். விஜயோட அரசியல்ல, விஜயோடைய பாதையில, விஜயோட லட்சியத்துல அப்படி ஒரு நம்பிக்கை வரணும். விஜய் மேல ஒரு கிரேஸ் உருவாயிருக்கு, விஜய் மேல ஃபீல்ட்ல வந்து ஒரு பெரிய ஒரு பவர் உருவாயிருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்தாதான் எல்லாரும் போவோம்.
ம் ஓ
இல்லைன்னா எப்படி போவாங்க? இந்நேரம் போயிருக்கணும், இந்நேரம் யாராவது ஒருத்தர் போயிருக்கணும்.
ம்
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா அதிமுகவுல இருந்து எத்தனை பேர் திமுகவுல வந்தாங்க?
ம் அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. ஏன் வந்தாங்க? திமுக மீது ஒரு பவர் வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு வராங்க. சரி, அப்படியே நம்ம உல்டாவா வச்சுக்குவோம். ஆஹ் திமுகவுல இருந்து அதிமுக போன டைம்னு ஒண்ணு இருக்கு. அந்த டைமும் தேர்தல் நேரமா தான் இருக்கும். ஏன் போனாங்க அப்படின்னா அங்க அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
சரி. ம்
அப்ப அந்த நம்பிக்கையை வர வைக்க வேண்டியது விஜய். இப்போ வரைக்கும் அவரு அந்த நம்பிக்கைக்கான வேலையை எதுவுமே செய்யல. அவரு மாறா திரும்ப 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 அவர் வந்து ஒரு ஒரு வேலிட் பாயிண்ட் இல்லாம ஒரு திமுக எதிர்ப்பு அரசியலை மட்டுமே முன்னிறுத்தி போயிட்டு இருக்காரு. நீங்க நேத்து மணல் கொள்ளையை பத்தி பேசுறாரு.
ஆனா அவங்க அதை தான் சொல்றாங்க, மீண்டும் மீண்டும் சொல்றது, ஆளுங்கட்சியை எதிர்ப்பது தானே சரியா இருக்க முடியும். அதிமுகவோட இடத்தை விஜய் இட்டு நிரப்புகிறாருன்னு தான் பல இடங்கள்ல தொடர்ந்து பேசும் பொருளா இருக்கு.
சரிங்க, நீங்க ஆளுங்கட்சியை எதிர்க்கிறீங்க, நீங்க ஆளுங்கட்சியை எதிர்க்கிறீங்க.
ம்
ஆளுங்கட்சிக்கு அடுத்தபடியா பூத் ஏஜென்ட்ல இருந்து வலுவா இருக்கிற அடுத்த கட்சி எது?
அதிமுக.
அதுக்கு சாதகமா போகாதா? உங்க மேல நம்பிக்கை வரணும்.
நான் அறுவடை பண்ணிக்கிறேன்றார், நான் எடுத்துக்கிறாது அப்படின்றார்.
எப்படி ஆதவர் நான் சொன்னாரு, ஒரு கோடி அதிமுக எங்கிட்ட வந்துட்டாங்கன்னு, அப்படியா வந்துருச்சுன்னாரு, ஒரு தேர்தலை கூட சந்திக்க அப்படியா?
நான் எடுத்துக்கிறேன், நான் இருபத்தாறு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குன்றாரு.
நீங்க அதிமுக திமுகவை டேமேஜ் பண்ணீங்கன்னா மாற்ற இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல ரெண்டு மாற்று, ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக.
அதிமுக
நீங்க திமுகவை இங்க டேமேஜ் பண்ணீங்கன்னா அந்த வாக்கு வங்கியில நேரடியா யாருக்கு போகும்?
அதிமுகவுக்கு நகரும்.
அங்கதான் போகும். நீங்க அறுவடை பண்ணோம்னா எப்படி இந்த மூணு மாசத்துல என்ன கிழிச்சிருவீங்க அறுவடை பண்ணி?
சரி, ஒருவேளை இப்படி நிறைய சாணக்கியத்தனமான உள்ளவங்கள ஊடகங்கள்ல பேசுறாங்க, அதிமுக பிஜேபி தவெக இப்படி இணைஞ்சா இருநூறு தொகுதியை போயிடுவோம், இருநூறு தொகுதி அடிச்சிருவோன்றாங்க.
முடிஞ்சு முடிஞ்சு திமுகவுக்கு ஆப்போசிட்டே இல்ல, முடிஞ்சு.
திமுக வந்து எதிர்கட்சியா கூட இருக்காதுன்றாங்க.
யார் அதாவது ரொம்ப ஜா ரொம்ப ஃப்ரீயா எலெக்ஷன் முடிச்சிருவாங்க திமுக. ரொம்ப சிம்பிளா ஃப்ரீயா முடிச்சிருவாங்க.
ஸ்ட்ரெஸ்ஸே வேண்டாம்.
ஆ ஓ அப்பாடா, நான் வேற உன்னை ரொம்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை சங்கின்னு எக்ஸ்போஸ் பண்றதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பேன். நல்ல வேளை நீயே போய் கூட்டணியில உட்காந்துட்டு எனக்கு வேலை மிச்சப்படா சாமி.
இல்ல மக்கள் விரும்ப மாட்டாங்களா உண்மையா? மக்கள் அதை பார்ப்பாங்களே. அதிமுகவுக்கான வாக்கு வங்கி, தாவேக்காவுடைய வாக்கு வங்கி, பிஜேபிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, இதெல்லாம் ஒன்றிணையும் இல்லையா?
நீங்க
ரெண்டு பிளஸ் நாலு பிளஸ் ஆறுன்ற ஒரு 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 வாரம் நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
பாஜகவுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு?
அப்புறம் என்ன
சரி, அதே தொகுதியில மறுபடியும் நின்று ஜெயிப்பாங்களா?
அதே வானதி சீனிவாசன் ஜெயிப்பாங்களா? அவங்க யார் மூலியமா ஜெயிச்சாங்க?
கமலஹாசன் எதிர்த்து ஜெயிச்சாங்கன்றதை மறந்துடக்கூடாது.
அதான் அவங்க யார் மூலியமா ஜெயிச்சாங்க? எஸ்பி வேலுமணியோட பவரை வச்சுக்கிட்டு சிபி ராதாகிருஷ்ணனே சொல்லியிருப்பாரு, அம்மா எஸ்பி என்ன பேரை கேட்டுக்கோமான்னு சொல்லி அவருடைய தயவுல ஜெயிச்சவங்க தான் வானதி சீனிவாசன். இல்லைன்னு மறுக்க முடியுமா? நயினார் நாகேந்திரன் மறுபடியும் தேர்தலில் நின்னார், எம்பி தேர்தலில். ஏன் தோத்தாரு? எம்எல்ஏவா இருந்துகிட்டே எம்பி தேர்தலில் நின்னார், ஏன் தோத்தாரு? ஜெயிக்க வேண்டியதானே. அதிமுக முதுகுல ஏறி ஜெயிச்சாங்க, மறுபடியும் போய் ஜெயிக்க முடியும். அவங்களுக்குன்னு ஓ தனி வாக்கு வங்கிலாம் கிடையாது, இங்க பெருசா வாக்கு வங்கிலாம் கிடையாது. உங்களுக்கு சோறு வேணா போடுறேன், ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னவங்க தான்.
ஆனா நாலு எம்எல்ஏ இருக்காங்க. ஆனா நாலு எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா?
அதுதான், அது அதிமுக மேல ஏறி ஜெயிச்சவங்க தான். நாயனார் நாக
அப்படின்னு பார்த்தா திமுக கூட்டணிக்கும் அது பொருந்தும் இல்லையா? திமுக கூட்டணியில இப்ப கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அபிசிகா இருக்காங்கன்னா அவங்களுக்கும் தலா நாலு நாலுன்னா அது திமுக வாக்கு வங்கின்னு புரிஞ்சுக்கலாமா?
நீங்க நீங்க தனியா வாக்கு வங்கியை நீங்க செப்பரேட்டா விசிகாவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் பிரிச்சு எடுக்க முடியும். நீங்க பாஜகவுக்கு நீங்க அப்படி எப்படி பிரிச்சு முடியும் எடுக்க முடியுமா? பாஜகவுக்கு நீங்க பிரிச்சு எடுக்க முடியுமா? நீங்க இவங்க தனியா தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சந்திச்ச தேர்தல் எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் அப்பவே ஒண்ணு இருந்தாங்கன்னா திமுக அப்பா ஆட்சியை பிடிச்சிருக்குன்ற ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது.
மக்கள் நல கூட்டணி. ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாறு.
பதினாறுல பிடிச்சிருக்க முடியும். அப்ப அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குன்றதை நம்ம ஏத்துக்க முடியும். இவங்க இருந்ததுனால ஆட்சியை பிடிச்சிருந்திருக்கலாம்னு ஏத்துக்க முடியும். அதனால அந்த மறுபடியும் அந்த தவறு செய்யாம கூட்டணியில இவங்க அரவணைச்சுக்கிட்டாங்க. ஆனா பாஜக இருந்தாதான் இங்க ஆட்சியை பிடிக்கவே முடியும், அதிமுக இருந்தாதான் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுலாம் கிடையாது. அதிமுக வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக வேணும். அதுக்காக நூறு அண்ணாமலையை கூட அவங்க கட்சி விட்டு தூக்குவாங்க, நூறு அண்ணாமலையை கூட தூக்குவாங்க.
ஓ,
அதனாலதான் அண்ணாமலை நீ கொஞ்ச நேரம் ஓரமா இருப்பா அப்படின்னு ஓரமா உட்கார வச்சுட்டு இவங்களை உட்கார வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
அந்த கூப்புல அண்ணாமலை அனுப்புனது காரணம் இதுதானா?
ஆமா, அதான் அது ஓப்பனாவே எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியோட பெரிய டிமாண்ட் என்ன தெரியுமா? மதுரை கோவைக்கு மெட்ரோ வேணுன்றலாம் கிடையாது, சிஏஏ எல்லாம் கிடையாது, வேளாண் திருத்த மசோதாலாம் கிடையாது, அண்ணாமலை வேண்டாம், அண்ணாமலை வேண்டாம்.
வேண்டாம்,
தமிழ்நாட்டு வளர்ச்சி பத்திலாம் பாஜக ஒரு கோரிக்கையெல்லாம் வைக்கல, அண்ணாமலை வேண்டாம், அவ்வளவுதான், ஓரம் ஓரமா உட்காந்துங்க, அவ்வளவுதான் அப்படின்னு நேத்தோ முந்தா நேத்தோ ஒண்ணு பார்த்தேன்.
கோவையில ஓரமா ஒரு கூப்புல இருந்தா போதும்.
அதிமுகவில் இருக்கவங்களாம் அண்ணாமலையை வார் ரூம் வச்சு தாக்குனா ஏதோ பதவி தரதா சொல்லி யாரோ ஒரு போஸ்டா போட்டிருந்தாரு. ஓ, இந்த அளவுக்கு இறங்கியிருக்கா உள்ள, ஓ இந்த அளவுக்கு ஓடுதா சண்டை அப்படின்னு நம்ம பார்க்க, அந்த அளவு தான் அங்க உள்ள நடக்குது சண்டை.
ஓ ஆ ம்
நீங்க பாஜகவுக்கு தனி வாக்கு வங்கிலாம் கிடையாது, இல்லவே இல்லை.
கிடையாது. ம்
நீங்க தாவேக்காவில் இந்த வீட்டு அந்த எதிரில் இருக்க ஒரு பையன் நிற்கிறான்னா அவன் தாவேக்கான்னு எனக்கு எனக்கு தெரியாது, அவன் பைக்ல ஸ்டிக்கர் ஒட்டிருந்தா தான் தெரியும்.
ம் ம்
நீங்க அவன் வந்து இங்க இருக்க சின்ன பசங்க பக்கத்து வீட்டுகளில் கூட உளவியலா அவன் தயாராகவே இல்லை.
ம்
அதுதான் உண்மை. இந்த தெருவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எதிர் வீட்டுல என்ன பிரச்சனை,
எஸ்ஐஆரால என்ன பிரச்சனை?
எஸ்ஐஆரால என்ன பிரச்சனை, அவன் வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவனுக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருக்கா, இல்லை வீடுகளுக்குள்ள ஏதாவது தண்ணி வரல, குழாயில எதுவும் பிரச்சனையா, இல்லை பாதாள சாக்கடை அடப்பா, அதெல்லாம் அதெல்லாம் ஏதாவது தெரியுமானா தெரியாது.
நமக்கு ஓட்டு கவுன்சிலர் நம்பர் இருக்கா?
இதெல்லாம் யாருக்கு தெரியும்னா இதே தெருவில் ரெண்டு பேருக்கு தெரியும். ஒன்று அதிமுக, ஒன்று திமுக நிர்வாகிகளுக்கு தெரியும் தெரியும்.
திமுகவுக்கு தெரியும், உடனே அடிச்சிருவாங்க போனை.
இவங்களே அடிச்சுடுவாங்க, எங்க நீங்க தானே இங்க, ஆமா வாங்க அப்படின்னா முடிச்சிடுவாங்க. அப்புறம் நம்ம ஓட்டு போட்டுருவீங்களா, போட்டுருவோம். அப்ப அந்த பூத் ஏஜென்ட் இங்க வலுவா வச்சிருக்கிறது யாரு? இங்க பாஜக வச்சிருக்கிறது சொன்னா நம்பிடுவோமா?
ம்
இல்ல அதிமுக? ஏதோ ஒரு இடத்துல கம்யூனிஸ்ட் விசிகாவும் இருப்பாங்க இருப்பாங்க நீங்க இல்லைன்னு மறுக்கவே முடியாது.
நிச்சயமா. ம் அவங்க ரோல் அங்க இருக்கும்.
அவங்க ரோல் இருக்கும். பாஜக ரோல் இருக்குமா? ஏதாவது பிறந்த நாளுக்கு இறந்த நாளுக்கு சோறு ஏதாவது கொடுப்பாங்க.
தேர்தல் ஆணையமும் இருக்கு பாஜக ரோல்ல, அப்புறம் என்ன?
ஆஹ் அப்ப இந்த கட்டமைப்பு வச்சு இந்த மூணு பேர் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், இந்த கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப தேர்தல் வேலைகள்லாம் ரொம்ப மிச்சம்.
அப்ப திரு sengottaiyan பன்னீர்செல்வம் போய் சேர்றது இல்ல, டைரக்டா தவெக அதிமுகவோடு வந்து இணைந்தாலும் பெரிய பிரச்சனை கிடையாது.
இந்த நெரேட்டிவே எப்படி செட் ஆக போகுதுன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அண்ணாமலை முதல்ல வெளியில வந்த உடனே ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறதா ஒரு செய்தி வருது. எப்பெல்லாம் அண்ணாமலை பத்தின ஒரு ஒரு பாசிட்டிவ் நோட் வருதோ, அவர் கட்சியை ஆரம்பிக்க போறாருன்னு வருதோ, அவருடைய ஊழல் எக்ஸ்போஸ் ஆகும்.
ஓ, திடீர்னு கொடி ஒண்ணு வருதுன்னு சொல்றாங்க,
கோடி வந்துச்சு. அடுத்த நாள் என்ன வந்துச்சு? எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் நிலத்தை ஐந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கார்.
வாங்கிட்டார் அண்ணன்
ஆனா அண்ணாமலை மறுக்கல அதை. அதான் அங்க ட்விஸ்டே. நான் வந்து என்னுடைய மனைவி சேர்த்து வச்ச பணத்துலையும் நான் கொஞ்சம் சேர்த்து வச்ச பணத்துலையும் சேர்த்து லோன் வாங்கினேன், வாங்கிட்டேன்.
அதிகாரி வீட்டுக்கு வர வச்சு வாங்கிட்டேன்ட்டாரு.
எனக்கு ஆச்சரியம், நான் முப்பதாயிரம் வாங்குறேன், நாலு லட்சம் லோன் கேட்டேன், தரமாட்டேன்ட்டாங்க. வேலைக்கே போகாத அண்ணாமலைக்கு எப்படி அஞ்சு கோடி ரூபாய்க்கு லோன் கொடுத்தாங்க, யார் கொடுத்தா அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். அதுக்கு மூணு மாசம் இஎம்ஐ வேற கட்டியிருக்காரு. அஞ்சு கோடி ரூபாய்க்கு இஎம்ஐனா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சமாவது இஎம்ஐ வந்திருக்கும், மாச இஎம்ஐ. எப்படி கட்டியிருப்பார் பத்து லட்சம்? ஏன்னா அவர் தான் சொன்னார், என்னோட காசு எல்லாத்தையும் அரவங்குறிச்சி தேர்தலில் செலவு பண்ணிட்டேன், நானே ஒரு பிச்சைக்காரன், எனக்கு ஏழு லட்ச ரூபா என் ஃப்ரெண்டுக்கு தான் தராங்கன்னாரு. ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு பத்து ரூபா கேட்டால் கூட தரமாட்டான், இவருக்கு எப்படி பத்து லட்ச ரூபா இஎம்ஐ தரான், வாடகை தராங்கன்னு தெரில. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அயன்மேன் ஒரு பட்டம் வாங்குறாரு, மோடி வாழ்த்து சொல்றாரு. சொன்னோடனே அடுத்த நாள் இன்னொரு ஊழல் எக்ஸ்போஸ் ஆகுது. கர்நாடகாவில் ஒன்பது கோடி ரூபாய்க்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை விற்கிறாரு, மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு அப்பார்ட்மெண்ட்டுகளை விற்கிறாரு அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு எக்ஸ்போஸ் ஆகுது.
ம் ம்
இது யார் எக்ஸ்போஸ் பண்றா? பாஜக காரன் எக்ஸ்போஸ் பண்றான்.
பாஜக.
பாஜக கார க கல்யாண சுந்தரம் அவரும் எக்ஸ்போஸ் பண்றாரு. நம்ம யாருமே திமுக யாரும் பண்ணல, அவரும் எக்ஸ்போஸ் பண்றாரு. அப்ப இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நீ தனியா செயல்படக்கூடாது, இங்கே டம்மியா இருக்கு.
ஓ ம்
அண்ணாமலையோட லாபி என்ன ஒர்க் ஆகுதுன்னா, அவரு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sengottaiyan, இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு அணி, இதெல்லாம் கடைசி நேரத்துல விஜய்கிட்ட போய் உட்காந்துடலாம், அப்படி ஒரு லாபி உருட்டுவோம்.
ஓ அது வரைக்கும் உருட்டுவோம்.
அது வரைக்கும் நம்ம உருட்டுவோம், அப்பப்போ செய்தியில் நாங்கள் சேர போறோம், வர போறோம், ஒன்றாக போறோம் அப்படின்னு உருட்டுவோம்.
ம் சரி,
அதுக்கப்புறமா நீங்க அதெல்லாமே கரெக்டா இருக்கும். அண்ணாமலை வெளியில வர டைம்ல டிடிவி தினகரன் நயினார் நாகேந்திரனோட சண்டை போடுவார். நயினார் நாகேந்திரன் இறங்கி பணிஞ்சு வருவார். ஆனா உங்களை சொல்லவே இல்லைண்ணே, ஏ நீ என்னதான் சொன்னேன்னு இவர் கத்துவார். அந்த கூப்பிடவே இல்லை.
என்ன கூப்பிடவே இல்லைன்றாரு, ஃபங்க்ஷனை கூப்பிடவே மாட்டீங்க, விட்டு போயிடுறீங்க, வண்டியில ஏத்து
அப் அப்படியெல்லாம் அவர் சண்டை வம்பா சண்டை இழுப்பாரு. தம்பி நான் தெரியாம என்ன தெரியாம இப்ப தெரிஞ்சுதான் சொல்லு, என்ன கூட கூட என்ன கூட கூட பேசுறேன்னா கை நீட்டி பேசுற, அந்த சண்டை வேணுங்கன்னே இழுத்தது டிடிவி.
நீங்க அண்ணாமலை அளவுக்கு இல்லை நீங்க அப்படின்னு அரவணைக்க தெரியலன்றாரு.
ஆஹ் ஆஹ் அப்ப அந்த வார்த்தையெல்லாம் விட்டு இவங்க நாலு லாபிஸ் தனியா போயிருச்சு. போன இப்ப இந்த லாபிஸ் எல்லாத்தையும் விஜய் கூட கொண்டு போறதான். இந்த லாபிஸுக்கெல்லாம் என்ன பெருசா இருக்கு? பெரிய குளத்திலேயே மறுபடியும் ஓபிஎஸ் நின்னா ஜெயிப்பாரானா டப்பா டான்ஸ் ஆடுறோம்,
ஓ ம் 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 ம்
கஷ்டம்தான். அவ்வளவுதான். அங்க மரியாதை ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் அங்க ஓட்டு வாங்கி ஓடிட்டு இருக்கு.
இனி பலாப்பழம் இல்லை, பெரிய பழம் கொண்டு போனாலும் கதை முடிஞ்சது.
அவங்க முடியாது. நீங்க ராமநாதபுரத்துல போய் வெள்ளி சிலையை வந்து தேவருக்கு கொடுத்ததனுடைய கொடுத்துட்டு அதே ராமநாதபுரத்துல எம்பி தேர்தலில் நின்னீங்க, ஜெயிக்க முடிஞ்சுதா?
ஓ ம்
நீங்க சென்டிமெண்டா டச் பண்ணீங்க. தங்க சிலைய தங்க கவசத்தை ஜெயலலிதா கொடுத்தாங்க, வெள்ளி கவசத்தை நான் கொடுக்குறேன், பதினோரு லட்சம் சம்திங் ஏதோ கொடுக்குறாரு. ராமநாதபுரத்துல போட்டிடுறாரு, ஆனா ஜெயிக்க முடியல. அப்ப மாறா நீங்க என்ன பண்ணாலும் இங்க அவங்களை அவங்களெல்லாம் ஃபீல்ட் அவுட் அரசியல்வாதிகளா மாறுறாங்க.
சரி.
மாறிட்டு ஆனா அவங்களுக்கு ஒரு ஐக்கானை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாரும் விஜய் கூட போயிடலாம், ஒரு நாலு பேர் சேர்ந்து மொத்தமா போகலான்னு ஒரு லாபிஸ்.
ம். அங் சரி.
அதனாலதான் இந்த செய்தியெல்லாம் அப்பப்ப கசியுது. sengottaiyan வராரு, ஓபிஎஸ் வராரு, பண்ருட்டி வராரு அப்படின்னு எல்லாம் கசியுது. இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல இருந்தாங்க பெரிய அரசியல்வாதிகளா, பெரிய ஆளா இருந்தாங்க. இப்ப அவங்களெல்லாம் யாரும் ரெகக்னைஸ் பண்றது இல்லை, அதுதான் உண்மை.
அந்த பக்கம் திரு ஆதவ் இருக்கார் இல்லையா, அவரு ஏதாவது கூட்டு போவாரா நாலு பேரையும் ஒருங்கிணைச்சு?
உம் ஆதவ் தான்.
அங்கேயும் ஆதவ் கட்டுப்பாட்டா தான் இருக்கணுமா அவங்க எல்லாரும்?
ஆமா, ஆதவ் பெரிய மிகப்பெரிய அரசியல்வாதி. அவரு அவரு வந்து தலை தலைகீழா மாத்தி விட்டுருவாரு தலை அரசியல் இதுவே. அவர் ஒரு ஆள், அவரே கட்சிக்குள்ள டம்மின்றது நாங்க ரெண்டு நாள் முன்னாடிதான் எனக்கே தெரிஞ்சது.
இல்ல நீங்க பனையூர் கேட்டு தாண்ட அவர் நின்றுட்டு இருப்பார்ல முன்னாடி, பனையூர் கேட்டு தாண்டதுக்கு முன்னாடி வரையும் நின்றுட்டு இருப்பார் இல்லையா வாசல்ல?
என்னங்க நீங்க வேற.
டோரை திறந்து பார்த்தா அவர் தான் நிக்கிறாரு பனைமர உயரத்துக்கு.
ஆமா, புசிக்கே தெரியாது நாலு பேர் யாருன்னு.
யாருன்னு.
என்னங்க அண்ணாமலையா, அண்ணாமலை யாரு, நீங்க யாருன்னு தெரியலையம்மா எனக்கு அப்படின்னு அவரு. அவங்க நாலு பேர் யாருன்னு புசிக்கே தெரியாது. ஏப்பா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க தலைவர் மட்டும்தான், உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிருவாரு.
ஆனா ஒரு ஐஸ் பாய் விளையாட்டு இருக்கும்ல பனையூர்ல, தொடர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர்.
இருக்கும். நீங்க உள்ள எங்க யா நீங்க தவெக கட்சிக்குள்ள போயிட்டீங்கன்னா மாநில அளவுல ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு கொதிக்கிற சேர்ல உட்கார்ந்துருக்கிற வேலை நிலைமை தான்.
ஓ,
தங்களுடைய பதவியை எப்படியாவது காப்பாத்திக்கணும், தங்களுடைய பதவிக்கு ஜானோ புசியோ ஆப்பு அடிச்சு விட்டுருவாங்களோ, தூக்கி விட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்துலதான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் அங்க அதான் நிலைமைங்க. நான் ஒரு ஒரு ஆள்ல சொன்ன தெரியாம வந்துட்டேன், தெரியாம இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டேன், ஒரு மாற்று ஈட்டுன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க என்ன. இப்ப வெளியே வர முடியல, என்ன அவங்களும் அனுப்ப மாட்டாங்க, நான் வெளியே வந்தா நானா வந்தா எனக்கு அசிங்கம், என்ன முத்திரை குத்தி விட்டுருவாங்க, என்ன திமுகன்றாங்க, வெளியே போக முடியாம சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் வேதனையோட என்கிட்ட ஒண்ணு சொல்றாரு. என்ன உண்மையாவாங்க? ஆமாங்க போங்க அப்படின்றாரு. பேர் சொல்லிடுவேன் நான் ஓப்பனா, வெளியே வந்தவொடனே தனியா இன்டர்வியூ தரேன் இருக்காரு. அவங்க எடுத்துட்டா என்ன உனக்கு தான் இன்டர்வியூ தரேன்னாரு. சரி ஓகே வாங்க பாத்துக்கலாம். அந்த அளவுலதான் அந்த கட்சியோட மாநில ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய நிலைமை இருக்கு.
தொடர்ந்து பேசலாம் தோழர்.
எனக்கு ஓகே தோழர்.
நன்றி தோழர்.
Meriba paneer soda. I trust Meriba.